Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மஞ்சள் பருப்பு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். நாங்கள் விளாக் வீடியோஸும் போடுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வானில் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டு அதில் ஆயில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமேட்டு கீ ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்தோம் இல்லையா ஆயில் கீலாம், அதில் வந்துட்டு ஒரு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் பாருங்கள் இந்த மாதிரி. இந்த டைமில் வந்துட்டு நாலு பச்சை மிளகா நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து குட்டியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நாலாக மூணாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் பருப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு வேறு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அப்படின்னா தான் அதில் இருக்க ஹீட்லாம் குறையும். இப்போ வந்துட்டு நம்ம ச வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேக வச்சு அந்த பருப்பை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க விடணும். நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கொதிக்க விடணும். அப்படின்னா தான் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். பாருங்கள், நம்ம பருப்பு வந்துட்டு கொதி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க அந்த தண்ணியெலாம் சுண்டி நம்மளுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் பருப்பு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பருப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணுன்றதுனால இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பருப்பு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. இது வந்துட்டு ரொம்ப ஹெ உடம்புக்கு ஹெல்த்தியானது. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.